அப்போ ஒரு பெண் பரிசுத்தமானவள் என்பதை நிரூபிக்க இந்த தீங்கிறது ரொம்ப முக்கியம். பெண் வந்து தீட்டினுடைய டைம்ல, சரிங்களா, தீட்டான டைம்ல போய் ஒரு செடிகளை வந்து தொடக்கூடாது. குறிப்பா துளசி செடியை தொடக்கூடாது. இந்த நாகதாளின்னு சொல்லி சொல்லுவாங்க, 60ஆம் தலைன்னு சொல்லிட்டு இவையெல்லாம் தொடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னும் நிறைய இலைகள்லாம் இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த துளசி பாருங்க, இந்த நாகதாளி பாருங்க, இவையெல்லாம் குளிர்ச்சியிலேயே வளரக்கூடியது. மார்கழி, கார்த்திகை மார்கழி நம்ம ஐயப்பனுக்கு என்ன பண்றோம்?
துளசி.
துளசி தான் கொண்டு வந்து போடுறோம். ஏன்னா குளிர்ச்சி தன்மையிலேயே வளரக்கூடியது. இது ஹீட் பட்டா வளராது, இது தீ பட்டா வளராது, இல்லையா?
ஆமாம்.
அப்ப பெண்ணினுடைய நிழல் என்ன ஆயிருது? பெண் வந்து ஹீட் இல்லையா, ஓவர் ஹீட் இல்லையா, அந்த ஹீட்டால போய் தொடும்போது என்ன ஆயிருது?
வளராது.
வளராது. பெண்ணினுடைய தன்மை ஓவர் தன்மை. அது நமக்கு தெரியுதோ இல்லையோ, அந்த தாவரங்களுக்கு தெரியும், சரிங்களா?
துளசி.
நமக்கு தெரியுதோ இல்லையோ, ஒரு பெண்ணுடைய தன்மை தாவரங்களுக்கு குறிப்பிட்டு தெரியும். அந்த தாவரங்கள் அதனால என்ன ஆயிருது? அந்த சூட்டினால கருகி போயிருது. அதனாலதான் பெண்ணை என்ன பண்றாங்க, தீட்டானா போய் செடிகளை தொடாத அப்படின்னு சொல்றதுக்கு காரணம்.
தொடாத.
அது தீட்டுங்கிறது என்ன சொன்ன, தீங்கிற ஒரு தன்மை, வெப்பத்தன்மை. பெண்ணினுடைய உடல்ல இயற்கையா இருக்கக்கூடிய ஒரு வெப்பத்தன்மை. அந்த வெப்பத்தன்மையை இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, வேற மாதிரி சொல்லி கதைகளை சொல்லி வீட்டுல ஒரு தாயினுடைய முகத்தையும் தங்கையினுடைய முகத்தையும் மனைவியினுடைய முகத்தையும் பார்க்க முடியாதபடி பண்ணிட்டாங்க.